வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம மாடித்தோட்டத்தில் கோவக்காய் வரிசையாக சரம் மாதிரி காய்ச்சிருக்கு பாருங்க. இதோ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. வரிசையாக காய்ச்சிருக்கு. அதை பறிக்கலாம் இன்னைக்கு. எப்படியும் ஒரு கால் கிலோ காய் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் பூஸ்ட்டு கிடச்சிச்சின்னா வரிசையாக அது காய் பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு வாழைப்பூ அது ஊற வச்சு கொடுத்தா செம்மையாக எல்லா செடியுமே பூக்க ஆரம்பிச்சிருது, காய் வைக்க ஆரம்பிச்சிருது. வாழைப்பூவுக்கு ஒரு சிறந்த பவர் இருக்குது. அது கொடுத்ததுக்கப்புறம் தான் செடியும் துளிர் நல்லா வந்துச்சு. வாழைப்பூனா தோல், அந்த தோலை தண்ணியில் ஊற வச்சு மற்ற கொடுத்த பின்னாடி தான் செடி தான் கொஞ்சம் மாதுளை செடி கூட அப்படி தான் வாழைப்பூ தோல் தான் காய் பூ காய் வைக்கிது பாருங்க. எட்ட மாட்டேங்குது. இன்னும் சிறப்பாக இங்கே இருக்கு. இந்த அணில் பிரச்சனை பாருங்கள், கடிச்சு வச்சிருக்கா. அப்போ கூட இதையும் கடிச்சிருச்சு. கொஞ்சம் அசந்த கவர் கட்டுறதுக்கு நாலஞ்சு பிஞ்சு ஃபுல்லாக போல் பண்ணி போட்டுருச்சு. பிஞ்சிலேயே ஓடு மட்டும் வச்சுட்டு போச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு காயை கடிச்சு வச்சிருக்கு. அதை கவர் கட்டணும். வேஸ்ட்டாக அதுக்கும் இல்லை நம்மளுக்கும் இல்லை, அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுது. அவ்வளோதான். இன்னும் அந்த சைடு இருக்கு, பறிக்கலாம்.
பாருங்க, அப்புறம் வரிசையாக கட்டிக்கிட்டு இருக்கு. முத்துமணி மாலை அப்படிங்கிற மாதிரி, முத்துமணி மாலை மாதிரி இந்த கோவக்காய் மட்டும் வரிசையாக அழகாக தொங்கிட்டு இருக்கிறத பார்த்தாலே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதோ சிகப்பு கொடி பசலை இது. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்துட்டு அதில் துளிர் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கட் பண்ணி எடுத்தேன். இது அந்த தண்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதில் பக்கத்தில் இது ரெண்டு கிளை வளர்ந்துருக்கு. இதுவும் கிள்ளிட்டு விட்டேன், அதில் துளிர் வந்திருக்கு. இதுங்க பாருங்க, என்ன ஒரு அளவுக்கு அப்பப்பப்பா. இது பச்சை கொடி பசலை நம்ம வீட்டில் இருந்துச்சு கொடி. அதுவும் சாப்பிட்டா அப்படியே மரத்தில் ஏறிட்டு அந்த மரத்தில் இருந்து காஞ்சி போயிட்டு இப்போ அது எடுத்து நான் இந்த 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 பைய இந்த பையில் எல்லாத்தையும் போட்டு அடைச்சி மண் போட்டு நிரப்பி இங்கே வச்சேன். அதில் ஒரு இடத்துல இருந்திருக்கு புல் இருக்குது. இங்கே பாருங்களேன், வரிசையாக கும்பலாக கும்பலாக வரிசையாக முளைச்சி வந்துருக்காங்க. அதுக்கு மண்ணுக்கு பஞ்சம் இல்லை, ஏன்னா இவ்வளோ பெரிய மூட்டை மண் ஃபுல்லாக அதுக்கு நிரம்பி இருக்குது. அதனால் ரொம்ப ஜாலியாக வந்துருக்குது. இந்த தக்காளி நாற்று எடுத்து இதில் ஒன்று நட்டு விட்டேன். இதுதான் மண், இது கம்போஸ்ட்டுக்கு வச்ச மூட்டை. வணக்கம். இந்த சிகப்பு தண்டு கீரை எவ்வளோ அகலத்துக்கு இருக்கு பாருங்க. இந்த இலை செம்ம க்யூட்டாக செம்ம பூஸ்டியாக வளர்ந்துருக்கு. போட்ட விதைங்களில் பாதி விதைகள் அப்படியே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஒரு தொட்டிக்கு ரெண்டு மூணு வந்துச்சுன்னா கூட போதும் போல் இருக்குது. தொட்டியே நிறைஞ்சு கிடக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து விதை தான் முளைச்சிருக்கு. ஆனால் நான் போட்டது எப்படியும் ஒரு ஐம்பது விதை போட்டிருப்பேன் இதுக்கு. ஐம்பது விதை இல்லை, பத்து விதை தான் உருப்படியாக இருக்குது. மிச்சம் முளைச்சி வந்துடுதுங்க. வந்துட்டு அதுங்களுக்கு அந்த குழந்தையா இருக்கும்போது அதுக்கு என்ன பிரச்சனையாகுதுன்னு தெரியல. அந்த அப்படியே ம இடுப்பு அதோட தண்டு பகுதி வந்து ஏதோ ஒரு சூழலில் மடித்து விழுந்துருது. அப்படியே ஸ்பாயில் ஆயிடுச்சு. பாருங்கள், செம க்யூட்டாக இருக்குது. இது வளர்க்குறதுக்கு எவ்வளோ இதில் கிளைகள் தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்க, என்ன ஒரு பூஸ்டியான கிளைகள். இந்த நிறம், இந்த நிறத்துக்காக தான் இந்த இது ஏற்கனவே போட்டிருந்தது. அதில் இருந்து விதைகள் சிதறி வேறு இடத்துல வந்துச்சு. அதை விதைக்கு விட்டு அந்த விதையை எடுத்து உடனே நான் இப்படி தூவி இப்படி தூவி விட்டது தான் அந்த விதையை. இந்த இந்த நிறம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்காக தான் இதை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சேன். ஒரே ஒரு கீரை முளைச்சி வந்துருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, சேம் அந்த தொட்டியில் இந்த தொட்டியில் ஒரே மாதிரி போட்டேன். அதில் எவ்வளோ விதைங்கி போட்டனோ அதே அளவு தான் இதில் போட்டேன். ஆனால் இதில் முளைச்சி வரல. ஒன்று ரெண்டு முளைச்சி வந்துட்டு அது பூரா ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் எதுக்குன்னு தெரியலங்க. பாருங்க, கூட ஒரு குட்டி இருக்கு பாருங்க. இப்போ ஒன்று அங்கே முளைச்சி வருது. ஆனால் சேம் அதுலேயும் இதுலேயும் ஒரே மாதிரி போட்டேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த சிகப்பு பசலை ஏற்கனவே நம்ம வீட்டில் பெரிய கொடி இருந்தது. அது பூரா சாப்பிட முடியாமல் வளர்ந்து ஏகப்பட்ட விதைகள் வச்சுருந்தது. அது அப்படியே உருவி கம்போஸ்டில் போட்டேன். நிறைய இடத்துல முளைச்சிருக்கு. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது பாருங்க, இதுலேயும் இதுலேயும் இருக்குது பாருங்க நிறைய. அதெல்லாம் கம்போஸ்டில் அப்படியே குப்பையில் போட்டு அப்படியே விட்டது தான்.
அப்படின்னு இதுலேயும் வந்துருக்கு பாருங்க. இது மாதிரி நிறைய இடத்துல முளைச்சிருக்குங்க. சிகு இந்த சிகப்பு பசலை தெரியல, நான் சிகப்பு கலர் கீரையை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இதை எக்ஸ்ட்ரா வளர்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை விதையை மட்டும் அப்படியே செடி விதை காஞ்சிச்சா எடுத்து அப்படியே போட்ட உடனே வந்துடுது அப்படிங்கிறது, அதுக்கும் மண் தரமாக வேணுங்கிறது இப்போ எனக்கு இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு தொட்டியில் போட்டு இப்போது அந்த தொட்டியில் வரவே இல்லை, இந்த தொட்டியில் அழகாக வளர்ந்துருக்கு. என்ன ரீசன் இதுக்கு? மண் தான் காரணம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.